ஷா கல்லா இன்னஹா தத்கிரா ஃபமன் ஷாஅ தக்கரஹு. இந்த இடத்துல இமாம் குர்துபி ரஹிமஹுல்லா அவர்கள் இன்னும் ஒரு கருத்து சொல்றாங்க. அதாவது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கூறியதாக, ஐ ஃபமன் ஷாஅ தக்கரஹு கால மன் ஷா அல்லாஹு தபாரக வ தஆலா அல்ஹமஹு, இப்படியும் ஒரு கருத்து வைக்கலாம். அதாவது யாருக்கு அல்லாஹு தஆலா நேர்வழி நாடுகிறானோ அவர்களுக்கு இதை கொண்டு படிப்பினை பெறும்படி அல்லாஹு தஆலா அவர்களுக்கு உதிப்பை ஏற்படுத்துவான். ஸோ இப்படியே அர்த்தம் வைக்கலாம். ஃபமன் ஷாஅ தக்கரஹு, அதாவது மனிதர்களில் யார் உபதேசம் பெற விரும்புகிறார்களோ அவர்கள் இதை கொண்டு உபதேசம் பெறட்டும் அப்படியே அர்த்தம் வைக்கலாம். இன்னொரு அர்த்தம், ரெண்டுமே சரியான அர்த்தம் தான். அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவர்கள் இதை கொண்டு நல்லுபதேசம் பெற்றுக் கொள்வார்கள். ஸோ ரெண்டு அர்த்தமுமே சரியான அர்த்தம் தான். அப்ப நம்ம எதுவாக இருந்தாலும் சரி, ஒமா தஷாவுன இல்லா யஷா அல்லாஹ், அல்லாஹ் நமக்கு நன்மையை நாடினால்தான் நாம் நேர்வழி பெற முடியும், நன்மையை பெற முடியும். ஸோ அல்லாஹ்விடத்தில் நம்ம எப்போதுமே அச்சப்பட்டவர்களாக, பயந்தவர்களாக, வழிகேட்டை பயந்தவர்களாக, நம்முடைய உள்ளங்கள் கோணலாகி விடுவதை பயந்தவர்களாக, நம்முடைய உள்ளத்திலே தீமைகளும் கெட்ட வழிகளும் அலங்கரிக்கப்பட்டு விடுவதை பயந்தவர்களாக இருக்க வேண்டும். யா அல்லாஹ், இறுதி மூச்சு வரை என்னை நேரு வழியிலே உறுதிப்படுத்துவாயாக, நிலைத்திருக்கச் செய்வாயாக. நீ எனக்கு வழிகாட்டினால்தான் நான் நேர்வழி பெற முடியும். மையஹ்தில்லா ஃபஹுவல் முஹ்ததி வமன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. ஸோ இந்த ஒரு பயத்தை நாம் கண்டிப்பாக நினைவில் வைக்க வேண்டும். புரியுதுங்களா? ஹைர். அப்ப கல்லா இன்னஹா தத்கிரா ஃபமன் ஷாஅ தக்கரஹு ஃபீ சுஹுஃபின் முகர்ரமத்தின் மர்ஃபூஅத்தின் முத்தஹரத்தின். அப்ப இது லவ்ஹுல் மஹ்ஃபூதை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது என்று தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நமக்கு விளக்கம் சொல்கிறார்கள். அல்லாஹும்ம யஸ்ஸிர், அல்லாஹும்ம யஸ்ஸிர். இமாம் குர்துபி ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்லும்போது, ஐ முக்கர்ரமத்தின் ஃபித்தீனி லிமா ஃபீஹா மினல் இல்மி வல் ஹிக்மதி. இந்த குர்ஆன், இந்த உபதேசங்கள் ஏன் கண்ணியத்திற்குரியது என்றால் இதிலே கல்வி இருக்கிறது, இதிலே ஞானம் இருக்கிறது. புரியுதுங்களா? இது கண்ணியமான அல் கரீம் அல்லாஹுவின் புறத்திலிருந்து இறக்கப்பட்டதால் இது கண்ணியத்திற்குரியது. புரியுதா? இந்த அளவுக்கு ஒரு அழகான விளக்கத்தை குர்துபி ரஹிமஹுல்லா அவர்கள் நமக்கு பதிவு செய்கிறார்கள். ஹைர். ஃபீ சுஹுஃபின் முகர்ரமத்தின் மர்ஃபூஅத்தி மர்ஃபூஅத்தின் முத்தஹரத்தின். அடுத்ததாக பி ஐதி சஃபரத்தின், பி ஐதி சஃபரத்தின் கிராமின் பரரா. பி ஐதி, பா என்பது வித், உடன் என்ற அர்த்தத்தில் வரும், அல்லது துணை, அந்த கொண்டு ஒன்றை வழியாக சாதனமாக பயன்படுத்தும் போது, ஸோ இந்த மாதிரி அர்த்தத்தில் பா பயன்படுத்தப்படும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம்ல வருது பாருங்க, அதே பா தான் இதுவும். பி ஐதி, ஐதி என்பது எதுன் உடைய பன்மை. எதுன், எதுன் என்றால் கரம், ஐதி என்றால் கரங்கள். சஃபரத்தின், இந்த சஃபரா என்றால் என்ன? நிறைய விளக்கம் இருக்கு, நம்ம பார்ப்போம். அதாவது எழுதக்கூடியவர்கள், சஃபர் பி ஐதி சஃபரத்தின், எழுதக்கூடியவர்களுடைய கரத்திலே அந்த உபதேசங்கள் எல்லாம், அந்த உயர்த்தப்பட்ட அந்த ஏடுகள் எல்லாம் யாரிடத்திலே இருக்கிறது? எழுதக்கூடியவர்களுடைய கரத்திலே இருக்கிறது. கத்தாதா ரஹிமஹுல்லா அவர்கள் சஃபரத்தின் என்பதற்கு அல் கதபத்து, நல்ல கவனிங்க, நல்ல பொறுமையா கவனிக்கணும், பொறுமையா புரியணும். ஏன்னா பல விளக்கங்கள் சொல்லப்படும் போது அர்த்தங்களை எப்படி கொண்டு போறது என்று குழம்பி விடக்கூடாது. அல் கதபா என்றால் சஹாபாக்கள்ல குர்ஆனை யார் எழுதுகிறார்களோ அத்தகைய எழு எழுத்தர்களுக்கு, எழுதக்கூடிய அந்த சஹாபாக்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல குர்ஆனை எழுதுவதற்காகவே குறிப்பிட்ட சில சஹாபாக்கள் இருந்தாங்க. அவர்களுக்கு கதபத்துல் வஹ்யி, வஹியை எழுதக்கூடிய சஹாபாக்கள் என்று சொல்லப்படும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி இறங்கின உடனே அவர்கள் உடனே அந்த தோழர்களில் யார் தங்களுடைய சபையில் இருக்கிறார்களோ அவர்களிடத்திலே கூறி அதை எழுதச் சொல்வார்கள். அந்த எழுதப்பட்ட ஏடை அவர்களிடத்திலே பத்திரமாக வைத்துக் கொள்ள சொல்வார்கள். அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வஹியை பல சஹாபாக்களுக்கு மனப்பாடம் செய்து கொடுத்து விடுவார்கள். அந்த மனப்பாடம் செய்த சஹாபாக்கள் மற்றவர்களுக்கு மனப்பாடம் செய்து கொடுப்பார்கள். அவர்களுக்கு சந்தேகம் வரும்போது அந்த எழுதப்பட்ட அந்த ஏடுகளிலிருந்து சரி செய்து கொள்வார்கள். இதுதான் குர்ஆன் பாதுகாக்கப்பட்ட அந்த அமைப்பாக இருந்தது. ஹைர். அப்ப அந்த வேதங்கள், அந்த ஏடுகள் என்பது யாருடைய கரங்களில் இருந்தன? குர்ஆனை எழுதக்கூடியவர்களின் கரங்களிலே இருக்கிறது. பி ஐதி சஃபரத்தின். ஹைர். இன்னும் சில அறிஞர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்த இடத்துல சஃப பி ஐதி சஃபரத்தின், சஃபரத்தின் என்பது அல் குர்ரா, குர்ஆனை மனனம் செய்து கொண்ட சஹாபாக்களை குறிக்கிறது, குர்ஆனை மனனம் செய்த அந்த அறிஞர்களை குறிக்கிறது என்று சொல்கிறார்கள். அப்ப இந்த ஏடுகள் என்பது புத்தகங்கள்ல, அதாவது ஒரு நாம பார்க்கக்கூடிய தொட்டு உணரக்கூடிய ஒரு பொருள்ல எழுதப்பட்டிருந்தாலும் இது எதன் மூலமாக பாதுகாக்கப்பட்டிருக்கிறது? மனிதர்களுடைய நெஞ்சங்களிலே. அல்லாஹு தஆலா சொல்கிறான், பல் ஹுவ ஆயாத்தும் பையினாத்துன் ஃபீ சுதூரில்லதீன ஊத்துல் இல்ம. இந்த குர்ஆன் கல்வி கொடுக்கப்பட்டவர்களுடைய நெஞ்சங்களிலே பதியப்பட்ட தெளிவான அத்தாட்சிகளாக இருக்கின்றன. உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை குர்ஆனுடைய பிரதிகளும் இல்லாமல் போய்விட்டாலும் கூட அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு தஆலா இந்த வேதத்தினுடைய பாதுகாப்பை மூமின்களுடைய நெஞ்சங்களாக வைத்திருக்கிறான். அப்ப குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபிதுகள் உட்காருவார்களே ஆனால் அவர்கள் இந்த குர்ஆனை சரியாக எழுதி விடுவார்கள். சரிங்களா? அப்ப சஃபரத்துன் என்பது குர்ஆனை மனனம் செய்து அதை தொடர்ந்து ஓதி கொண்டிருக்கக்கூடிய அல் குர்ரா என்ற குர்ஆனிய அறிஞர்களை குறிப்பதாகவும் பல அறிஞர்கள் சொல்கிறார்கள். அதாவது கத்தாதா ரஹிமஹுல்லா அவர்கள் இதை சொல்கிறார்கள்.
அந்த சஃபரத்துன் என்றால் எழுத்தர்கள் என்று சொன்னார்கள் அல்லவா, அது கத்தாதா ரஹிமஹுல்லாவுடைய மற்றொரு அறிவிப்பாக இருக்கிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களுடைய ஒரு கருத்தாகவும் கதபத்துல் வஹி என்பது இருக்கிறது. சரி, மற்ற பல அறிஞர்கள், அதாவது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமாவுடைய மற்றொரு அறிவிப்பு, அதே போல இப்னு ஜெயித் ரஹிமஹுல்லா இவர்கள் எல்லாம் என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்த இடத்துல பி ஐதி சஃபரத்தின் கிராமின் பரரா, இது வரைக்கும் உள்ள எல்லாமே மலக்குகளை குறிக்கக்கூடிய சொற்கள். அல்லாஹு தாலா மலக்குகளை புகழ்ந்து இந்த வார்த்தைகளை சொல்கிறான். இந்த குர்ஆனை லவ்ஹுல் மஹ்ஃபூதிலே அவர்கள் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள், அங்கே இதை ஓதி கொண்டிருக்கிறார்கள், இதை அவர்கள் தங்களுடைய கரங்களிலே வைத்து பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஷைத்தான்கள் இதை தீண்டிவிட முடியாது. இன்னஹு லகுர்ஆனுன் கரீம் ஃபீ கிதாபின் மக்னூன் லா யமஸ்ஸுஹு லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹ்ஹரூன். அல்லாஹு தஆலா சூரா அல் வாக்கியாவில் சொல்கிறான் அல்லவா, இது பாதுகாக்கப்பட்ட அந்த இடத்திலே இருக்கக்கூடிய புத்தகமாக இருக்கிறது, இதை பரிசுத்தமானவர்களை தவிர மற்றவர்கள் தொடரமாட்டார்கள். அதாவது யாரு? மலக்குகளை தவிர. இமாம் தபரி ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த விளக்கங்களை எல்லாம் பதிவு செய்ததற்கு பிறகு அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னவென்று சொன்னால், இந்த இடத்துல மலக்குகள் என்ற கருத்து தான் மிக ஏற்றமான கருத்து. ஹுமுல் மலாயிகத்து அல்லதீன யஸ்ஃபிரூன பைனல்லாஹி வ ருசுலிஹி பில் வஹ்யி, அதாவது அல்லாஹ்விற்கும் அவனுடைய ரசூல்மார்களுக்கு மத்தியிலே வஹியுடைய தூதுத்துவத்தை, அந்த செய்தியை கொண்டு வரக்கூடிய மலக்குகள் என்பதுதான் பி ஐதி சஃபரத்தின் என்பதற்கு பொருத்தமான கருத்து என்று சொல்கிறார்கள். இந்த சஃபரத்துன்னு இருக்கு பாருங்க, சஃபீர்னு சொல்லுவாங்க. அரபி தெரிஞ்சவங்களுக்கோ அரபு நாட்டில் இருக்கவங்களுக்கோ தெரியும் சஃபீர் அப்படின்னு சொல்லிட்டு, அம்பாசிடர் அப்படிம்பாங்க. அப்ப மலக்குகள் இருக்கிறார்களே, அல்லாஹுவிடமிருந்து அவனுடைய ரசூல்மார்களிடத்தில் வரக்கூடிய சஃபீர்கள் தூதுவர்களாக இருக்கிறார்கள். இப்ப சொல்லுவாங்க அஸ்ஸஃபாரத்துல் சவுதியா, அஸ்ஸஃபாரத்துல் இமாரத்தியா, அஸ்ஸஃபாரத்துல் ஹிந்தியான்னு சொல்லிட்டு, அதாவது அம்பேசின்னு சொல்றாங்கல்ல. அப்ப அந்த வார்த்தை தான் இந்த இடத்துல பொருத்தமான வார்த்தை. அல்லாஹுவிடமிருந்து ரசூல்மார்களுக்கு தூது செய்தியை கொண்டு வரக்கூடிய மலக்குகளுடைய கரத்திலே இருக்கிறது. புரியுதுங்களா? ஹைர். அப்ப அடுத்து வரக்கூடிய இந்த கருத்து வைத்தோம் என்று சொன்னா அதற்கு கத்தபத்துன் என்று வைத்தாலும் சரி அதுவும் பொருந்திரும், குர்ரா என்று வைத்தாலும் சரி அதுவும் பொருந்திரும். ஏன்னா மலக்குகள் இருக்கிறார்களே, அவர்கள் இந்த குர்ஆனை எழுதக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். புரியுதா? அதே போல இந்த குர்ஆனை அவர்கள் ஓதக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். அப்ப ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அந்த குர்ஆனை லவ்ஹுல் மஹ்ஃபூதிலிருந்து எடுத்து கொண்டு வரக்கூடிய பணி கொடுக்கப்பட்டிருந்தாலும் எல்லா மலக்குகளுக்கும் இந்த பணி கொடுக்கப்பட்டதை போன்று. புரியுதுங்களா? அப்ப குர்ஆனுடைய கண்ணியத்தில் ஒரு கண்ணியம் என்ன? மலக்குகளும் இந்த வேதத்தை ஓதுகிறார்கள், மலக்குகளும் இந்த வேதத்தை எழுதுகிறார்கள். அதான் இமாம் தபரி சொல்கிறார்கள், وإذا وجه التأويل إلى ما قلنا احتمل الوجه الذي قاله القائلون هم الكتبة والذي قاله القائلون هم القراء، لأن الملائكة هي التي تقرأ الكتاب وتسفر بين الله وبين رسله. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم.